வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். இது asparagus. அஸ்பாரகஸில் karaporiyal நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த asparagus ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. Vitamins A, C, vitamin E, vitamin K, B six, மினரல்ஸ்னு பார்த்தோம்னா அயன், காப்பர், கால்சியம், பொட்டாசியம், அதோட ஃபைபர் ரிச்னு எல்லா சத்துக்களும் இருக்குது. பிளட் ப்ரெஷரை குறைக்குது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் உடையது, வெயிட்டையும் குறைக்குது. இப்போ இந்த asparagus வச்சு ஒரு karaporiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா கழுவிட்டு நம்ம தண்டுக்கீரை ஆய்வோம்ல, அதை மாதிரி அந்த முத்தலாக இருக்கிற அடிப்பகுதியை நாம் கட் பண்ணி எடுத்துடணும். மிச்ச பகுதி பிஞ்சாக இருக்கும், அதை அப்படியே வச்சிடலாம். ஒன்று ஒன்றா நம்ம தண்டுக்கீரை ஆயிர மாதிரியே ஆஞ்சி எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி பெரிய பெரிய பீசஸாக போட்டிருக்கிறேன். நம்ம இன்னும் கொஞ்சம் சின்ன பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டாக கட் பண்ணால் நம்ம கொத்தவரங்காய் பொரியல் சைஸுக்கு இருக்கும். இந்த மாதிரி நாம் இந்த எல்லா ஆஸ்பாரகஸையும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அந்த முத்தல் பகுதியை எடுத்துட்டு மிச்சத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த முத்தல் பகுதி நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அதை தூக்கி போட்டுற வேண்டியது தான். இப்போ நாம் இந்த asparagus எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். அந்த பட்டரு இந்த பொரியலுக்கு நல்ல வாசனை தரும். இப்போ காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அது நல்லா பொரியட்டும். அந்த கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதை போட்டு வதக்கிக்குவோம். நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டு அந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் அது சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அஸ்பாரகஸை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு இது ரொம்ப வாங்காது, நான் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். ஒரு கையளவு தண்ணி எடுத்து அதை நல்லா தொளிச்சு விட்டுட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நாம் ஒரு மூடி போட்டு இதை மீடியம் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். அது அப்பப்போ திறந்து விட்டு திறந்து விட்டு கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நாம் அதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அந்த மூடி போட்டு மூடும்போது அந்த நீராவியும் இதுக்குள்ளே போகும். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அளவாக தெளிச்சிட்டு மூடி போட்டு அப்பப்போ அந்த நீராவி தண்ணியும் இதுலேயே போட்டு நம்ம கிளறி விடும்போது இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டெக்ஸ்சரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தடவை நம்ம திறந்து அந்த நீராவி தண்ணியை அதுலேயே ஊற்றிடலாம். ஊற்றி விட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அந்த மீடியம் ஹீட்லேயே வச்சு இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் நேரம் நாம் வேக விட்டுடலாம். இந்த asparagus வேகிற வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம எடுத்து எடுத்து அந்த நீராவி தண்ணியும் அதுலேயே விட்டு கிளறி விட்டு நம்ம வேக வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்துருக்கலாம், நான் மறந்துட்டேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு திரும்ப மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் வேகணும். வேக விட்டுடலாம். இது வெந்துருச்சான்னு பார்க்க ஒரே ஒரு பீஸ் எடுத்து அந்த நுனி பகுதியில் ஒரு ஸ்பூனால் கட் பண்ணி பார்த்து அது கட் ஆயிருச்சுன்னா அது வெந்துருச்சின்னு அர்த்தம். இதில் நார்ச்சத்து அதிகம், அதனால் நம்ம அடிப்பகுதி எடுத்தோன்னா அந்த ஃபைபர் ரிச்சாக இருக்கும் அது. அதனால் நம்ம நுனி பகுதியில் டெஸ்ட் பண்ணிவிட்டு இது வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தாங்க. அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் கிச்சன் கிங் மசாலா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். இல்லை கரம் மசாலா பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து ஒரு கிளறு கிளறி இறக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக நமக்கு asparagus பொரியல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது கிடைக்கிறப்ப வாங்கி சமைச்சிடணுங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார் சாதம், குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்க அருமையாக இருக்கும். சும்மாவே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுலாங்க. இதை செஞ்சு வச்சிட்டோன்னா சும்மாவே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது. இதில் தாளிக்கிறப்ப எண்ணெயோட கொஞ்சம் பட்டர் சேர்க்குறோம்ல, அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த asparagus karaporiyal நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இந்த அஸ்பாரகஸில் என்னென்ன டிஷ்ஷு செய்வீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.